அனைவருக்கும் வணக்கம். அன்பின் வெற்றி. சியாட்டல் என்ற ஒரு நகரத்தில் சிறப்பு ஒலிம்பிக்ஸ் நடந்து கொண்டிருந்தது. இதில் முதல் போட்டி ஓட்டப்பந்தயம் துவங்க ஆரம்பித்தது.
அன்பின் வெற்றி. அன்பும் அரவணைப்பும் இன்றி இவ்வுலகில் ஏராளமானோர் தவிக்கும் சூழலில் எனக்கு வரமாக வந்தவர்தான் என் பள்ளி ஆசிரியை.
அனைவருக்கும் வணக்கம். நான் கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட தலைப்பு என்னன்னா அன்பின் வெற்றி. சியாட்டில்னு ஒரு நகரம் இருந்துச்சாம்.
வணக்கம், என் பெயர் ரா லாவண்யா. நான் ஆறாம் வகுப்பில் பயிலுகிறேன். அன்பின் வெற்றி. எழுத்தாளர் உமா வாசுகி மொழிபெயர்த்த கதை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப சிவகுமரன். நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஒன்று முதல் மூன்றாம் வார்டு, உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் இப்பொழுது முயற்சி அப்படின்னு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் டேவின்ட் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு வந்து கால் வளர்ச்சி கம்மியாக இருந்ததுனால அவங்க அம்மா வந்து வருத்தப்பட்டாங்க. அந்த பையனும் அந்த பையனும் நடக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தான்.